இல்லை ஆக்கங்கிட்ட கூவை எல்லாம் நான் தான் உங்க nellaivelu பேசுறேன். நண்பர்களே, இன்னைக்கு இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம tiruchisadhana தாய் கிழவிக்கு. tiruchisadhana வந்து ஒரு வாய்க்காலில் போய் குளிக்க போயிருக்கோம் பாவாடையை கட்டிக்கிட்டு. அதை நான் திட்டி வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோக்கு ஒருத்தன் எனக்கு கமெண்ட் போட்டிருக்கான், திருச்சி சாதனானா உன் சொந்தக்காரியா, tiruchisadhana வாய்க்காலில் குளிக்கா, பாவாடையோட குளிக்கா, பாவாடை இல்லாமல் குளிச்சுட்டு போறா, உனக்கு என்ன பிரச்சனை, நீ எதுக்கு தேவையில்லாமல் அவளை கமெண்ட் போடுறேன்னு சொல்லி ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு. ஐயா, நான் ஒரு விஷயம் கேளுங்க, திருச்சி சாதனாவை திட்டி தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். அதாவது ஒரு பொம்பளை பிள்ளை வந்து பொம்பளையாள் வந்து ரோட்டில் அரைகுறையாக குளிச்சா நமக்கு யாருக்கு அசிங்கம்? அவங்களுக்கு தான் அசிங்கம். நாளைக்கு அவளுக்கு பேத்தி பிறந்திருக்கு, அந்த பேத்தி வந்து நாளைக்கு வளர்ந்து வரும்போது நம்ம ஆச்சியா வந்து இப்படி பாவாடையில குளிச்சாலும் சொல்லி அது அசிங்கப்படாதா? அது வெக்கம் வராதா? சரி, அதை விடுங்க. அந்த அவன் மகால கெட்டிருக்கால தம்பி மாப்பிள்ளை, அவருக்கு நாளைக்கு அசிங்கம் இல்லையா? நம்ம அக்கா என்னதான் இப்படி இப்படி குளிக்க வைக்கனாலும் பேசினாங்க, அசிங்கம் கிடையாதா? சரி, சின்னத்தர மாமன், சரி அவராவது சத்தம் போடலாம். சரி, இப்போ அவர் மாலை போடுறாரு, ஒரு கோயிலுக்கு போயிட்டு வர்றீங்க, சத்தம் தான் போட்டிருக்க மாட்டாரு, வந்து சத்தம் போடுவாரு. இவ்வளவு பிரச்சனை இருக்கு. அதுக்காக ஒரு பொம்பளை பிள்ளை வந்து இப்படி குளிக்குது வைக்குதுன்னா அக்கா நம்ம வந்து பார்த்துட்டு இருப்போமா? இருக்க மாட்டோம். சத்தம் போட தான் செய்வோம், நம்ம கடமை. அது வந்து வீட்டில் குளிச்சா பரவாயில்ல, ரோட்ல வந்து குளிச்சா சோசியல் மீடியாவுக்கு வந்தால் சோசியல் மீடியாவில் நாங்கள் பேச தான் செய்வேன். நல்லது தானே பேசுறோம், கெட்டதை பேசிக்கிட்டு இருக்கோம். ஏதாவது நீ வந்து கமாண்டு போட்டோன்னு நல்லா கேட்டுக்கோ. அப்ப நீ வந்து நல்ல பார்வையில பார்க்கலாம், தப்பான பார்வையில பார்க்க போதே நீ எனக்கு கமாண்ட் போட்டிருக்க, சாதனாக்கு போய் இப்படி பேசி அவ்வளவு இது பண்ணி பேசிட்டு இருக்க வச்சுட்டு இருக்கேன்னு. சரியா? அதனால அவன் முதல்ல அழுக்கு இருக்கு, அதை தொடங்கி அதை விட்டு தேவையில்லாம வந்து என்கிட்ட வந்து பேசாதீங்க. அதே மாதிரி சாதனா இன்னொன்னு சொல்லிக்கிட்டேன், இந்த கண்டவங்களாம் வந்து ஏன்ட கமாண்ட் போட்டுதான் உன்னையே திட்டி பேசுறதுக்கு. உன் வீட்டுல bathroom இல்லையா குளிக்க வைக்க சொல்லு, என் ஒரு நல்ல கொத்தனார் இருக்கான், நான் அவரை வர சொல்லி உனக்கு கம்மி பண்ணி கட்டி தர சொல்லுதேன். இப்போ முதல்ல வீட்டுல குளி, ரோட்ல வந்து கத்தாத. அதே மாதிரி இந்த வா வா வான்னு ஒரு ஆம்புலன்ஸ் மாதிரி வாயை திறந்து சவுண்ட் விட்டுருக்காது, என்ன கேவலமான சவுண்டுன்னு தெரியல. எவனோ பைத்தியக்கார அவசரம் கூட சேத்திர போறான், கிறுக்கு மெண்டல் போய் உள்ள சாதனா. ரைட்ல மாப்பிள்ளையா, வீடியோ பிடிச்சா like பண்ணி கமெண்ட் பண்ணி share பண்ணி மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல் அமைக்கிறேங்க. நன்றி, வணக்கம்ல.